இப்போ பிரசன்னத்தில் வந்து Trading பண்ணலாமா கூடாதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜாதகர் அதற்கு சரியான ஒரு மனோபாவகத்தில் இருக்கிறாரா, அன்றைக்கு குருவோட வழிகாட்டல் அப்படிங்கிறதும் பிரசன்ன லக்னத்திற்கு கிரகங்கள் தடையில்லாமல் வருமானம் வரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதும் அங்கே இருக்குதா, அன்னைக்கு எனக்கு அஞ்சாம் பாவகம் நல்லா இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். இன்றைக்கி நான் ட்ரேட் பண்ண போகிறேன்னா முதல்ல நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு பிரசன்னம் பார்ப்பேன். இன்றைக்கி எனக்கு அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது. என்ன மேடம் பிரசன்னம் Trading அப்படிங்கிறது அந்த நேரத்தில் உட்காந்து அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்து தானே செய்கிறது, அதுக்கும் பிரசன்னத்திற்கும் என்ன வித்தியாசம் இருக்குதுன்னு கேள்வி கேட்டிங்கன்னா, இன்னைக்கு எனக்கு லாபமாகுமா நஷ்டமாகுமா, நான் தொட்டது தொடங்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்பாங்கல்லவா, அதுதான் இங்கே. இப்போ நான் ஒரு செயல் செய்ய போகிறேன், அது வந்து நஷ்டம் இல்லாமல் லாபமாக நடக்கணும், அதற்காக பிரசன்னம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவர் என்ன செய்கிறாரு அப்படிங்கிறது அவருடைய திறமை, அந்த நேரத்தோட தன்மை அப்படிங்கிறது சொல்லலாம். எப்படி அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிரகங்கள் நம்ம வாழ்க்கையில் மாறுபடுமானா ஒரு ஒரு செயலை அப்படிங்கிறது செய்யும். இதை நம்ம ALPயில் மட்டுமே இதை சொல்ல முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கலாம். வருதா, அதை எந்த அளவுக்கு தக்க வச்சுக்கிறோம், அதற்கு முன்னாடி நான் செய்த வினை அப்படிங்கிறது அந்த பணத்தை போகக்கூடிய ஒரு தன்மை. அது வினைன்னு சொல்ல முடியாது, ஒரு அசட்ஸாக கூட இருக்கலாம், ஒரு ஏதோ ஒன்று, அந்த பணம் நம்ம கையில் அடுத்த நிமிஷம் தங்காது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல நான் இதை பதிவு பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி ட்ரேடிங்க்கு நம்ம பிரசன்னம் பார்த்து இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதை வந்து எவ்வளோ நேரம் அந்த நேரம்ங்கிறது நல்ல நேரம்ங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத இன்னும் நுணுக்கமாக அப்படிங்கிறத பார்க்கணும். எப்படின்னா ஒரு Astrologer பக்கத்தில் இருந்து இதை செய், இதை செய்யக்கூடாது, இதை செய், இதை செய்யக்கூடாதுன்னு கூட இருந்து பண்ணால் மட்டும்தான் அந்த Trading அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். பாக்கி எல்லா நேரத்துலையும் அது கை கொடுக்குமானா கை கொடுக்காது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன்.